ஏனுங்க அம்மி, எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ஹா ஆரோக்கிய சமையல். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சுண்டல் குழம்பு எப்படி வைக்கலாம், டிஃப்ரெண்ட்டாக எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம். இன்றைக்கி வந்து ஊற்றாமல் பண்ணியிருக்கேன். வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு எண்ணெயில் அரிசி போட்டுக்கோங்க. அரிசி வெந்தயம் போட்டுக்கோங்க. அப்புறம் சீரகம். இது நல்லா கொஞ்சம் வணங்கட்டும். அடுத்தது வெங்காயம் தக்காளி ஆட் பண்ணிக்கிறேன். இதுவும் நல்லா வதங்கணும். இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் மிளகாத்தூள் மல்லித்தூள் ஆட் பண்ணிக்கலாம். வதங்கினதுக்கப்புறம் இதை நம்ம வந்து ஒரு இதில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். எண்ணெயில் பட்டை கிராம்பு போட்டுக்கிறேன் நான். குழம்புக்கு தேவையான அளவு தேங்காய் யூஸ் போட்டுக்கலாம். தேங்காய் போட்டு ரொம்ப டீப் ஃப்ரை பண்ணாதீங்க, லைட்டாக ஹீட் ஆனால் போதும். தேங்காய் வந்து ரொம்ப ஹீட் பண்ணக்கூடாது. இப்போ இது எல்லாத்தையும் நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. புளி வந்து ஊற்றாமல் நான் அன்றைக்கி பண்ணியிருக்கேன். புளி ஊற்றாமல் பண்ணுறது ரொம்ப நல்லது. அடுத்து எண்ணெய் ஊற்றிக்கலாம். கடுகு, அடுத்து ஜீரகம் போட்டுக்கிறேன். வெந்தயம் ஆல்ரெடி நம்ம வணக்கிறதுக்கு போட்டிருக்கனால இதில் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். அடுத்தது புளிக்குழம்பு, இந்த சுண்டல் குழம்புக்கு வந்து சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணோம்னா நல்லாயிருக்கும் தாளிக்க. அதனால் சின்ன வெங்காயம் போட்டு நான் சுண்டலை போட்டு ஆட் மிக்ஸ் பண்ணிட்டேன். அடுத்தது நம்ம அரைச்ச விழுது ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவு தண்ணி ஊற்றி உப்பு ஆட் பண்ணிவிட்டு மஞ்சத்தூள் போட்டுக்கிறேன். இது நல்லா கொதிக்கட்டும். இது நல்லா கொதிக்க வச்சு இறக்கினிங்கன்னா சுண்டல் குழம்பு ரெடி. சுண்டல் குழம்பு பார்த்திங்கன்னா ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு வீடியோவில் பார்க்கலாம். பாய். சாய் சேந்து சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.